வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இந்த கேல்கட்டாவில் நடந்த சம்பவம் இப்போ வரைக்கும் எல்லாரோட மனசுலையும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்குல்ல. இதில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவா இருக்குது, சிபிஐ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இது சார்ந்து எல்லா விஷயங்களும் இப்போ ஓப்பன் பண்ணுறாங்க. ஸ்க்ரீனில் தெரியறால sanjay roy, இவனை சுற்றி தான் அந்த ஒட்டுமொத்த வழக்கம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணை இவன் தான் பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணி இருக்கலாம்னு ஒரு சந்தேகம் முதல்ல நிலவுச்சு. அது அப்படியே ஆழமாச்சு. இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டில் கூட இவன் கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல முரண்டு பிடிச்சவன் அதுக்கப்புறம் ஒத்துக்கிட்டான்ற மாதிரி தான் இப்போ தகவல்கள் மட்டும் வெளியே வந்துட்டு இருக்கு. பட் சிபிஐ இன்னும் அதை கன்ஃபார்ம் பண்ணலைங்க. ப்ரெஸ் மீட் வச்சவங்க இன்னும் அதை ஓப்பனாக சொல்லலை, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கு மத்தியில் ஏதோ ஸ்க்ரீனில் தெரியறால, இவன் பேர் அனுப் தத்தா. இவன் ஏஎஸ்ஐ, அதாவது கல்கட்டா போலீஸில் அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டராக இருந்தவர். இவரை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் சொல்லியிருந்தோம். இது போல் சந்தீப் ராய் அந்த கொலை சம்பவத்துக்கு முன்னாடி ஒரு ரெட் லைட் ஏரியாவுக்கு போனதாகவும் அந்த இடங்கள்ல சில விஷயங்கள்லாம் நடந்து அதுக்கப்புறம் அந்த கொலையை நிகழ்த்தப்பட்டு அதுக்கப்புறம் sanjay roy ஒருத்தர்கிட்ட போயிட்டு நின்று பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரோட வீட்டுக்கு போயிருக்கான்னு அந்த பர்சன் தான் இவருன்ட்டு சந்தேகம் பெருசாக நிலவிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இவர்கிட்ட இந்த sanjay roy நிறைய ஃபேவர்ஸை இதுக்கு முன்னாடி வாங்கி பெற்றிருக்காப்பில்லையா பயங்கரமா. அதாவது இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்லுவோம் பாருங்க, டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு. அது போல் இவரை வச்சு நிறைய வேலைகளை இவன் பார்த்துருக்கானா. அது என்னென்ன வேலைகள் அப்படின்றது இதுக்கப்புறம் தான் தெரிய வரும். எதுக்காக இப்போ அனுப்பை பற்றி பேசுகிறோன்னா, நம்ம முன்னாடி சொல்லியிருந்தோம் இவர் சார்ந்த விசாரணை வலையும் விரிவடைந்தால் நல்லா இருக்கும்னு. இந்த விரிவடைஞ்சிருக்கு. அவரையும் கூப்பிட்டுருக்காங்க விசாரணைக்கு, அனுப் தத்தாவை. ஆரம்பத்தில் நடத்தின விசாரணை இப்போ அகைன் திரும்ப அவர்கிட்ட கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. இவரையும் பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தினா என்ன அப்படின்ட்டு சிபிஐக்கு இப்போ ஒரு யோசனை வந்திருக்கான். ஏற்கனவே 7 பேரை பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தியிருக்காங்க. இதில் இந்த பர்சனையும் சேர்த்து 8வது நபராக இந்த கேஸ் விரிவடைஞ்சு போகலாம் போல இருக்கு. இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு எல்லாரையும் உட்படுத்த மாட்டாங்க, சந்தேகம் இருக்கிற பர்சன்ஸை மட்டும் தான் உட்படுத்துவாங்க அப்படின்னு அனுப் மேலே சந்தேகம் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இந்த சிபிஐ ஆஃபீஸை நோக்கி அவர் ஓடின காட்சிகள்லாம் பார்க்கணுமே அப்படி இருந்துச்சு. அங்கே மட்டும் இல்லைங்க, அவர் எந்த இடத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கே போனாலும் கூட அங்கே ஃபுல்லாக அவர் வர்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களே, எல்லாரும் ஒரு துரத்துல துரத்துல மனுஷன் துண்டகான துணியக்காரன் ஓடுறாரு, திரும்பியே பார்க்க மாட்டுறாரு, குட்டு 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 குட்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்காரு. இந்த காட்சி தான் தொடர்ந்து எல்லா இடங்களையும் பார்க்க முடிஞ்சிட்டு வர இருக்கு. இந்த போட்டோவில் மற்றவங்களாம் விட்டுருங்க, நடுவில் 2 பேர் மட்டும் கலராக தெரியுறாங்களே, யார் தெரியுதா? ஒருத்தர் sanjay roy arrest பண்ணப்பட்டவன், இந்த லெஃப்டில் இருக்கவன், ரைட்டில் இருக்க அவர் தான் அனூப். இதே மாதிரி பழைய ஃபோட்டோஸ்லாம் இருக்குது பாருங்க, இவங்க 2 பேரும் சேர்ந்து இருக்க மாதிரி. அது எல்லாத்தையும் இப்போ கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க அதிகாரிகள். ஓ, இவ்வளோ நெருக்கமா நீங்கள் 2 பேரும், அப்போ ஐயா கிட்ட தான் முதல்ல விசாரிக்கணுன்ற மாதிரி அவரை கூப்பிட்டு தொடர்ந்து விசாரணை வளையத்துக்குள்ளே சிபிஐ அஃபிஷியல்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
இவங்க ரெண்டு பேருக்கு எந்த அளவுக்கு நெருக்கம் அப்படின்றத இன்னும் பிடிபடாத விஷயமா இருக்குங்க. ஏன்னா அனுப்போட இன்ஃப்ளூயன்ஸை இவர் பயன்படுத்திருக்க விஷயம் உறுதி பண்ணப்பட்டிருக்கு, சஞ்சய் ராய் பயன்படுத்திருக்க விஷயம். ஆனால் எந்த அளவுக்கு எது எதுக்காக எதோ அடுத்த கட்ட கேள்வியே. கொலைக்கு பிற்பாடு இந்த சஞ்சய் ராய் அனுப்பை எதுக்காக சந்திச்சிருக்கலாம், எதுக்கு உங்க வீட்டுக்கு வந்திருக்கணும், அவர் பயந்தாரா, பயந்து வந்தாப்லையா, இல்லை நீங்க எதுனா உடந்தையா இருந்தீங்களான்னு 1008 கேள்விகள் இப்போ அனுப்ப சூழ்ந்து நின்றுகிட்டு இருக்கு. அடுத்து பாலிகிராஃப் டெஸ்ட்ல ஓரளவு நம்பிக்கை இருக்குங்க, உண்மைகள் வெளியே வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். அனுப்பை பற்றி பார்த்துட்டோமா? அடுத்து இன்னொரு நபர், சஞ்சய் ராய்க்கு நெருக்கமான நபர் சௌரப் பட்டாச்சாரியா. இவரை பற்றி தான் நம்ம முந்தைய வீடியோவில் தெளிவாக நிறைய விஷயங்கள் பேசியிருந்தோம். வேற யாரும் இல்லை, இந்த சஞ்சய் கூட ரெட் லைட் ஏரியாவுக்கு ஒரு ஃப்ரெண்டை கூட கூட்டு போனான்னு சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்டு பேர் சௌரப் பட்டாச்சாரியா தான். இவரும் ஒரு சிவிக் வாலண்டியர். இப்போ இவரையும் சிபிஐ அஃபிஷியல்ஸ் அடுத்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த சஞ்சயும் அப்புறம் இந்த சௌரபும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் முதல்ல சோனாகாட்சிக்கு போயிருக்காங்க, இந்த ரெட் லைட் ஏரியாவுக்கு. அதுக்கப்புறமா தான் சேட்லா கிளம்பி போயிருக்காங்க. ரெண்டு பெண்கள் கிட்ட உடலுறவு சார்ந்து பேசியிருக்கிறதா ஒரு தகவல் வெளியா இருக்குங்க. ரெண்டு பெண்கள் இல்லை, ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா இந்த சஞ்சய் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தெரிஞ்ச ஒரு அஃபிஷியல், மேபி டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே இருக்கலாம், ஒரு பெண் காவலராக இருக்கலாம், வேற யாருனா இருக்கலாம், ஓகேவா. ஆனால் அஃபிஷியலில் மட்டும் இப்போ சொல்லியிருக்காங்க, எந்த துறைன்றதெல்லாம் இப்போ வெளியே வரலங்க. அந்த பெண் அதிகாரி இவங்க கூட நெருக்கமாக இருந்ததா ஒரு தகவல். அந்த இன்னொரு பெண்மணி யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமணமானவங்க, அவங்க தான் சஞ்சயோட கேர்ள் ஃப்ரெண்டாக இவன் முதல்ல இருந்து போர்ட்ரே பண்ணிட்டு இருந்தான் பாருங்க. நான் வந்து இந்த ஃபோனில் பேசினேன், இந்த நிர்வாண காட்சிகள் சார்ந்த சில விஷயங்களை கேட்டேன்னு சொல்லிட்டு அந்த கேர்ள் ஃப்ரெண்டாக இந்த திருமணமான பெண்ணை தான் இப்போ கை காட்டுறாங்க. இந்த ரெண்டு பெண்கள்கிட்டையும் அஃபிஷியல்ஸ் வாக்கு மூலத்தை இப்போ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட்டை வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த வழக்கில் யாருமே விடுறதா இல்லைங்க அஃபிஷியல்ஸு. யாரோட பேர் புதுசாக முளைச்சாலும் உடனே தூக்கு விசாரணை வளையத்துக்கு கொண்டு வான்ற மாதிரி தான் இப்போ அப்ரோச் இது வரைக்கும் போயிருக்கு. இந்த ரெண்டு பேர் ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னால் கூட அது இந்த வழக்கை மாத்திர க்ளூவாக அமையலாம். ஸோ அதான் இந்த ரெண்டு பேர்கிட்ட விசாரிச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த சௌரபுகா இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இந்த முன்னாடி ஒருத்தர் சொன்ன பாருங்க அனூப், இவராக இருக்கட்டும், இந்த ரெண்டு பேருக்கு இந்த கொலை வழக்கில் நேரடியாக தொடர்பு இல்லைன்ற மாதிரி தான் சூழல் கிரியேட் ஆயிருக்கு. சிபிஐ சோர்ஸ் இப்போ இதை தான் சொல்லுது. ஆனால் சிபிஐ அஃபிஷியல்ஸ்க்கு இந்த வழக்கு மாறினதுக்கு பெரிய காரணமே ஒருத்தர் பண்ணா மாதிரி தெரியலையே, டவுட் நிறைய இருக்கு. இந்த விக்டிமோட பேரண்ட்ஸ் வேற நிறைய குற்றச்சாட்டுகள் அடுக்கிறாங்க, இது ஒரு கூட்டு முயற்சியின் விளைவா இது போல கொடுமை இழைக்கப்பட்டிருக்கலான்னு, அது போல என்ன இருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்க தான் சிபிஐ அதிகாரிகளை உள்ள வந்திருந்தாங்க கேஸுக்குள்ள. இல்லைன்னா இந்த கேஸ் இவங்ககிட்ட போயிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கல்கட்டா போலீஸ் கிட்டே நின்றுருக்கும். அப்பேற்பட்ட சிபிஐ இந்த வழக்கு அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்களே, வேற யாருக்காவது தொடர்பு இருக்குமா இருக்காதான்னு தொடர்ந்து குழப்பத்தில் இருக்காங்களாம். இது வரைக்கும் துப்பு தொடங்கலைங்க, இன்னொருத்தருக்கு இந்த கிரைம்ல இன்வால்மெண்ட் இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சஞ்சயோட பாலிகிராஃப் டெஸ்ட் இருக்குல்ல, அந்த ரிசல்ட்டாக இருக்கட்டும், டிஎன்ஏ ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒருத்தரை மட்டும்தான் திரும்ப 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 கொலையாளி கொலையாளின்னு காமிச்சிக்கிட்டு இருக்கு. மற்றபடி இந்த கேஸில் வேற யாரோட இன்வால்மெண்ட்டும் இல்லைன்றது இப்போ லிட்டரலாக புரிய வருது. இந்த ஃபைனல் ஒப்பீனியன் இருக்குல்ல, இதுக்காக சிபிஐ இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா, நம்ம AIIMS இருக்கு பாருங்க, All India Institute of Medical Sciences, இவங்களோட ஹெல்ப் கேட்குறாங்க. இது போல் நாங்கள் இந்த மெடிக்கல் சார்ந்து சில எவிடன்ஸை பார்த்துட்டோம், இது வரைக்கும் இன்னொருத்தர் தொடர்புன்றது இல்லை வழக்கில், நீங்களும் ஒரு ஒப்பீனியன் கொடுத்துட்டீங்கன்னா இந்த மெடிக்கல் சயின்டிஃபிக்கல் விஷயங்கள் சார்ந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோங்க அப்படின்னு அப்ரோச் பண்ணியிருக்காங்களாம் சந்தீப் கோஷ். அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது இவரை பற்றி தான். இந்த ஆர்ஜிகாரோட முன்னாள் பிரின்சிபல், இந்த வழக்கில் தொடர்பு இருக்கலாம்னு சஞ்சய்க்கு அடுத்தபடியாக பெருசாக நம்பப்பட்டு இருக்க ஒரு பர்சன். இவர் மேலே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வழக்கு பதிவு பண்ணலாம்னு நாம முந்தைய வீடியோ ஒரு 4-5 வீடியோக்கு முன்னாடி அசியூம் பண்ணியிருந்தோம். இப்போ பழிச்சிருச்சுங்க, வழக்கு பதிவு வந்துருச்சு. இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பார்த்தீங்கன்னா சந்தீப் கோஷ் மேலே இந்த ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ் இருக்குல்ல, அதோட நீட்சியா மணி லாண்டரிங் நடந்திருக்கா இல்லையா, பணச்செலவை, இதை சார்ந்து இப்போ கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. நம்ம போலீஸ் பொதுவாக பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர்னு ஒன்று போடுவாங்க. இதே மாதிரி இடியை பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரெக்கார்டுன்னு ஒன்றத்தை பராமரிப்பாங்க, ECIRனு சொல்லுவாங்க. அந்த ரிப்போர்ட்டை அவங்க போட்டாங்களாம். Prevention of money laundering act இருக்குல்ல, PMLA, இதன் அடிப்படையில் தான் விசாரணை நடக்க போதான். ஸோ இந்த விசாரணை முழுக்க முழுக்க எதை பேஸ் பண்ணி போக போகுது? ஆர்ஜி கருக்குள்ள இவர் பிரின்சிபலாக இருந்தப்ப எந்த அளவுக்கு பணச்செலவை நடந்திருக்கு, யார் யாரெல்லாம் உள்ள கை வச்சிருக்கான் இந்த பணச்செலவை சார்ந்து, எந்தெந்த பிக் ஷாட்ஸ் பேர்லாம் உள்ள இருக்க வாய்ப்பு இருக்கு, எவ்வளோ கோடி வரைக்கும் இந்த மணி லாண்டரிங் நடந்திருக்கலான்னு பல கேள்விகளை இவர்கிட்ட அடுக்க போறாங்களாம். இந்த மனுஷன் நிலைமையை பார்த்தா கொஞ்சம் பாவமாக இருக்குல்ல உங்களுக்கு. அதாவது காலையில் எழுந்ததுமே CBI முகத்தில் முடிக்கணும், அதுக்கப்புறமா இனிமேல் இடி முகத்தில் முடிக்கணும். என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இப்போ என்ன தெரியுமா அடுத்த நகர்வு உங்களுக்கு, banking and medical procurement documents இருக்குல்ல, அதை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதாவது ஆர்ஜிகருக்கு யார் யாரெல்லாம் இந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை சப்ளை பண்ணி கொடுத்தது, இந்த ஆர்ஜிகர் பேரை ஏந்துக்கிட்டு என்னென்ன டிரான்சாக்ஷன்ஸ்லாம் நடந்திருக்கு இந்த பேங்கிங் சைடில், சந்தீப்போட பேரையை முன் வச்சு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அஃபிஷியல்ஸ். யாரு? இடி, CBI கிடையாது, இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அஃபிஷியல்ஸ். சந்தீப் உட்பட சில பேருக்கு சம்மன் அளிக்க வாய்ப்பு இருக்கு இதுக்கப்புறம். ஏன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்க கலெக்ட் பண்ற பட்சத்தில் எங்கெங்க யார் யாருக்கு எவ்வளோ பணம் போயிருக்குன்ற விஷயம் தெரிய வந்துடும். அது மணி லாண்டரிக்குள்ள வருதான்னு பார்ப்பாங்க. இதுக்காக சம்மந்தப்பட்டவங்க சம்மன் அனுப்புவாங்க. ஸோ CBI விசாரணை வேலையை ஒரு பக்கம் மக்களே, இதுக்கப்புறம் இந்த கேஸ்ல இடி விசாரணை வளையத்தையும் பார்க்க போறோம். இந்த கேஸ்ல ஒருத்தவங்களோட இமேஜ் பயங்கரமா காலி பண்ணப்பட்டிருக்குன்னா மேற்கு வங்க முதலமைச்சரான மமதா பானர்ஜி அவருடைய இமேஜ் தான். இது இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணன்ற மாதிரி பல பேரும் போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்றது, அரசியல் சதுரங்கம் எல்லா கேஸ்லயும் வரல, இந்த கேஸ்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த திரிணாமுல் காங்கிரஸோட ஸ்டூடெண்ட் விங் ஒன்று இருக்குங்க, இந்த மாணவர் அணி மாதிரி. இதோட ஃபவுண்டேஷன் டே இப்போ நல்லா செலிப்ரேட் பண்ணப்படுச்சு, நல்லா வெகு விமர்சா செலிப்ரேட் பண்ணப்படுச்சு. திரிணாமுல் சத்ர பரிஷத், இதுதான் அந்த விங்கோட பேர். இந்த ஈவெண்ட்டுக்கு யார் லீடாக இருக்க முடியும்? கன்ஃபார்மாக இவங்க தான், மமதா பானர்ஜி அவர்கள் தான். இதில் டிஎம்சி தொண்டர்கள் இருக்காங்களே, உற்சாக ஆரவாரம், கரகோஷம். இன்னொரு பக்கம் மமதா அவர்கள் மட்டும் ஒரு மாதிரி டபுள் மைண்டாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சதுங்க. அவங்க ஒரு பதிவை போட்டிருந்தாங்க, உணர்ச்சி வசம் மிகுந்த பதிவாக அந்த பதிவு அமைஞ்சிருக்கு. முத முறையாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
நான் என்னால் தான் நடந்துச்சு அப்படின்லாம் ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இல்லை. பேசிட்டே வந்த ஒரு விஷயத்துல கடைசியாக அவங்க முடிச்சிருக்க கன்க்ளூஷன் கொடுத்துருக்கிறது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பதிவில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளோட சகோதரியை ஆர்ஜி கர்ல நாம இழந்திருக்கோம். இந்த ஃபவுண்டேஷன் விழா இருக்குல்ல, இதை அந்த சகோதரிக்காக நான் சமர்ப்பிக்கிறேன். அந்த குடும்பம் இருக்குல்ல, பொண்ணை இழந்துட்டு வாடிக்கிட்டு இருக்க குடும்பம், அவங்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். கொடூரமா பாலியல் வன்கொடுமை செஞ்ச பிற்பாடு அந்த பொண்ணை துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்கான். இந்த செய்தியை கேட்கும் போதே எனக்கு அப்படி இருக்குன்னு அவங்க அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணியிருக்காங்க. நம்ம சகோதரிக்கு விரைவிலேயே நியாயம் கிடைச்சே ஆகணும். நம்ம நாட்டு பெண்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறது அதை தான், நான் உட்பட எல்லாரும் அதை தான் எதிர்பார்க்குறோம். இது போல மனுஷத்தன்மையே இல்லாத செயல்கள் தொடர்ந்துகிட்டு இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதுலேயும் பெண்களுக்கு எதிராக தான் அதிகமாக அதெல்லாம் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியா மன்னிச்சிடுங்க அப்படின்னு முடிச்சிருக்காங்க. இந்த மன்னிப்பை எதுக்காகன்னு நம்ம எடுத்துக்கணும், இதுதான் இப்போ குழப்பமே. ஒரு பக்கம் மமதா பானர்ஜி அவர்கள் மன்னிப்பு, இன்னொரு பக்கம் பாஜக தொண்டர்கள் இருக்காங்களே தொடர் போராட்டம். இந்த விஷயத்த சம பொலிட்டிக்கல் வெப்பனா ஆல்ரெடி கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இவங்க மட்டும் இல்லை, எதிர்கட்சியாக நாளைக்கு எந்த கட்சி இருந்தாலும் இதே தான் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேரும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்களே பாஜகவினர், அவங்கெல்லாம் முன் வச்ச பிரதான கோரிக்கை கொல்லப்பட்டவங்களோட மரணத்துக்கு நீதி வேணும். ரெண்டாவதா பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேரையும் கல்கத்தா போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கு, இந்த போராடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் விடுதலை பண்ணணும் அப்படின்ற சார் தான் கோரிக்கையில முன் வச்சாங்க. இந்த போராட்டங்கள் ஒரு இடத்துல கலவரமா மூழுதுங்க. இந்த கலவர தடுப்பு சார்ந்த பிரிவில் இருப்பாங்களே, அவங்க வரைக்கும் களமிறக்கப்படுறாங்க. தண்ணீரை பீச்சு அடிக்கிறது என்ன, கண்ணீர் புகை குண்டுகளை பிரயோகப்படுத்துறது என்ன, ஒரு மாதிரி ஆயிடுச்சு அந்த இடமே. நூற்றுக்கணக்கானவர்கள் இப்போ வரைக்கும் கைது பண்ணப்பட்டிருக்காங்க இந்த ஒரு ப்ரொட்டஸ்ட்ல. அதாவது கைது பண்ணவங்கள விடுவீங்கன்னு சொல்லி நடந்த போராட்டம், அதுல போராடினவங்களே கைது பண்ணப்பட்டாங்க. டிஎம்சி தொண்டர்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு பக்கம் மோதல் வேற. ஏம்பா பாஜக தொண்டர்கள் உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா, இந்த விஷயத்தை எதுக்காக பொலிட்டிசைஸ் பண்றீங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் கொடியை போர்க்கொடியா மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு பக்கமும் அப்படி சண்டை பெருசாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்படிதான் மக்களே நம்ம நாட்டில் ஒரு விஷயம் அரசியலாக மாற்றப்படும். இந்த கல்கட்டா விஷயமும் அது விதிவிலக்கு கிடையாது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அட்லீஸ்ட் இந்த ஒரு இஷ்யூவையாச்சும், அதை கல்கட்டா நடந்திருக்கிற கொடுமை இருக்குல்ல, இதையாவது அரசியலாக மாத்தாம உரிய நீதியை பெற்றுத்தந்தா நல்லா இருக்கும். ஏன்னா இது ஒரு முன்மாதிரியாக அமையுதுன்னா நாளை பின்ன ஒரு பெரிய கொடூரம் இழைக்கப்படாதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக இழைக்கப்படும். அது இழைக்கப்படுறப்ப கொஞ்சமாச்சும் மக்களுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். சரி, கவர்மெண்ட் இருக்காங்க, கண்டிப்பாக நீதியை பெற்று தருவாங்கன்னு சொல்லிட்டு சட்டத்துறை மேலே இருக்க நம்பிக்கை இருக்குல்ல, அதை அசைக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.